உயர்ந்த நுழைவாயில். ஆலயத்தின் முன் உயர்ந்து நிற்கும் கோபுரம் பக்தர்களை வரவேற்கும் புனித வாயில். அதன் மேன்மை ஆலயம் எவ்வளவு சிறப்பானது என்பதை உலகிற்கு அறிவிக்கிறது. கோபுரம் என்பது கல் கட்டிடம் மட்டும் அல்ல, அது ஆலயத்தின் முகம். பக்தர்களுக்கு ஆலய பயணத்தின் தொடக்கமும் அதுதான். தெய்வீக நுழைவாயில். கோபுரத்தின் கீழ் நுழைவாயில் வழியாக உள்ளே செல்லும் போது மனித உலகிலிருந்து தெய்வீக உலகிற்கே பயணம் செய்வதை உணர்கிறோம். அது ஒரு கதவல்ல, ஆன்மீக பாலமாக திகழ்கிறது. ஆலய உள்பாகங்களை நோக்கி செல்லும் ஒவ்வொரு அடியுமே நம் மனதை தெய்வீகத்திற்கு நெருங்கச் செய்கிறது. சிற்பங்களில் கதைகள். கோபுரத்தின் ஒவ்வொரு படியிலும் தெய்வங்கள், முனிவர்கள், புராணக் கதைகள் அனைத்தும் சிற்பங்களாக கூறப்படுகின்றன. பக்தி, தர்மம், புராண அறிவு ஆகியவற்றை வெளிப்படுத்தும் கலைகளின் கோபுரம் அது. ஆலயத்தின் வெளியே இருந்தாலும் கோபுரத்தின் சிற்பங்கள் பக்தர்களுக்கு ஆன்மீக பாடங்களை சொல்லிக் கொண்டே இருக்கும். தூரத்திலிருந்து வழிகாட்டி. கிராமம், வயல்கள், வீடுகள் அனைத்திற்கும் மேலாக உயர்ந்து நிற்கும் கோபுரம் பக்தர்களுக்கு ஆலயம் எங்கு உள்ளது என்பதை தெரிவிக்கிறது. கிலோமீட்டர்கள் தூரத்திலிருந்தே கோபுரத்தை பார்த்தவுடன் பக்தியின் பயணம் துவங்குகிறது. அது ஆலயம் எப்போதும் பக்தர்களை அழைக்கும் தீபக் கோபுரமாக திகழ்கிறது. உயர்வின் அடையாளம். கோபுரத்தை அடியில் இருந்து மேலே நோக்கும்போது அது வானத்தை தொட்டுக் கொண்டிருப்பது போல தெரிகிறது. நம் பார்வையையும் சிந்தனையையும் உயர்த்துகிறது. உலகக் கவலைகளை விட்டு விலகி மனதை மேலே தெய்வீகத்தை நோக்கி செலுத்துகிறது. நிறைவு. மாலை நேரத்தில் விளக்குகளின் ஒளியால் ஒளிரும் கோபுரம் பக்தர்களின் மனதில் அமைதியை விதைக்கிறது. மணி ஓசைகளும் மந்திரங்களும் அதை மேலும் புனிதமாக்குகின்றன. கோபுரம் நித்திய சின்னம், பூமியையும் வானத்தையும் இணைக்கும் தெய்வீக நுழைவாயில்.